Hi friends, welcome to Yall kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோவக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணிடலாம், பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இதே மாதிரி சிம்பிள் அண்ட் ஹெல்த்தி வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கோவக்காய் வறுவல் பார்க்கலாமா? இப்போ நான் கால் கிலோ கோவக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு எப்படி கட் பண்ணணுமோ உங்களுக்கு அந்த விருப்பத்துக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு, நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட வெள்ளை உளுந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டு வரமிளகா, நாலு பூண்டு, அஞ்சாறு மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். நம்ம வறுக்கிறப்பயே நல்லா ஸ்மெல்லு வரும், கோல்டன் கலரில் அப்புறம் சேஞ்ச் ஆகும். ரொம்ப இதாகிடுச்சுன்னா ப்ரௌன் கலர்லலாம் வேணாம், கோல்டன் கலர்லேயே நீங்கள் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பொரிய விடணும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கோவக்காயை வந்து சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா பரட்டி பரட்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு மூடியை வச்சு மூடி அப்படியே சிம்மிலேயே நம்ம வேக விட்டுறணும். அடுத்து கோவக்காய் வேகிற டைமில் இங்கிட்டு வந்து நம்ம அப்போ ஸ்டார்டிங்கில் வறுத்து வச்சுருந்ததை எல்லாத்தையும் நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போது அடுத்து கோவக்காயை நல்லா பரட்டி விட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் ஓரளவு பாதி வேக்காட்டில் இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த பொடி, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவு நம்ம கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு வேணும்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொடியெல்லாம் போட்டிருக்கோம், வேர்க்கடலை எல்லாமே போட்டிருக்கோம், அதனால லைட்டாக உப்பு தூவி விட்டுக்கோங்க. இனி அவ்வளோதான். நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃப்ரை பண்ண பண்ண அப்படியே முருகலாயிட்டே இருக்கும். அவ்வளோதான். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா உங்களுக்கு செம்ம டேஸ்டான கோவக்காய் வறுவல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இதில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுகர்லாம் கண்ட்ரோலில் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் கோவக்காய் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக டேஸ்ட்டாக ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.